الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: هو شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அருளும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் இன்னும் இந்த ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஐந்து கடமைகளில் பிரதானமான கடமையான நோன்பை நோற்று அதிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டிய அவ்வளவு ரஹ்மா, முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து என்பதாக சொன்ன அந்த பத்தில் நாமெல்லாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது பூரணமான ரஹ்மத்தை நம் மீது மவுத் வரைக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹுடைய பேரருள் கிருபை மனித சமூகத்தின் மீது எந்த அளவுக்கு பரவி இருக்குது அப்படின்னா, மனிதன் செய்யக்கூடிய அத்துணை அமல்களையும் அல்லாஹ் எதிர்நோக்கியவனாக, அதை எதிர்பார்த்தவனாக, அந்த அமல்களுக்கு கூலிகளையும் அதிகப்படியாக கொடுக்க வேண்டும் எண்ணத்தில் தன்னுடைய விசாலமான ரஹ்மத்தை, கிருபையை மனிதர்கள் மீது அல்லாஹ் தாராளமாக ஆக்கியுள்ளான். யாரெல்லாம் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவனை நெருங்குவதற்காக ஒரு ஃபர்தை செய்வார்களோ அவர்களுக்கு எழுபது ஃபர்துகள் செய்த, எழுபது கடமைகளை செய்த நன்மையை அல்லாஹ் தருகிறார். யார் தன்னுடைய ரப்புடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு நஃபிலை செய்வாரோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ஃபர்தை செய்த நன்மையை அல்லாஹ் தருகிறார். இவ்வாறாக தன்னுடைய ரஹ்மத்தையும் தன்னுடைய கருணையையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மனிதர்களுடைய விஷயத்தில், அமல்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் தாராளமாக ஆக்கியுள்ளான். ஆனால் மனித சமூகம் இதை கவனக்குறைவாக எதிர்கொள்கிறது, கவனக்குறைவாக எதிர்கொள்கிறது. யாரெல்லாம் ரமதானுடைய மாதம் வந்துவிட்டது, ரமதானுடைய மாதம் நோன்பிற்குரிய மாதம், அந்த மாதத்தில் நான் நோன்பு வைத்து அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும், அல்லாஹுவை அடைய வேண்டும் என்பதாக எண்ணி நோன்பு நோற்றிருக்கிறார்களா என்பதால் எழுபது சதவீதம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனக்கு உடம்பு சரியில்லைங்க, என்னால நோன்பு வச்சா முடியாது, தகுந்த காரணம் அல்லாத வேறு காரணத்திற்காக நோன்பை விட்டால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நோன்பினுடைய மகத்துவம், பர்லான ரமலானுடைய மாதத்தில் நோற்கக்கூடிய நோன்பினுடைய மகத்துவம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் ரமலானுடைய மாதத்தில் நோன்பை ஒரு நோன்பை விட்டு விட்டான். அந்த நோன்பை கதா செய்வதற்காக, அந்த நோன்பை ஈடு செய்வதற்காக, கஃபாரா என்பது ஒரு புறம், அந்த நோன்பை ஈடு செய்வதற்காக அந்த மனிதன் தனக்கு கியாம நாள் வரைக்கும் ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கியாம நாள் வரைக்கும் கொடுக்கப்பட்ட ஆயுளில் ரமதான் மாதத்தில் ஒரு நோன்பை விட்டதற்காக ஒரு நோன்பை விட்டதற்காக அவர் கியாம நாள் வரைக்கும் ஈடு செய்வதற்காக நஃபிலான நோன்பை வைத்தாலும் இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒரு ஃபர்தான நோன்பிற்கு ஈடாகாது என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இவ்வளவு மகத்துவம் மிக்க மாதம். நபி அவர்கள் சொன்னார்கள், ரமதான் அடியார்களுடைய பாவத்தை கரிக்கக்கூடியது, அடியார்களுடைய பாவத்தை இல்லாமலாக்கக்கூடியது. அடியான் எப்பொழுது முதல் நோன்பை நோற்க ஆரம்பிக்கிறானோ அவனுடைய பாவங்கள் அத்துணையும் கரித்து கொண்டு எரித்து கொண்டு அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பை வழங்கி கடைசியாக இருபத்தி ஒன்பதாவது நோன்பு அடைந்து இரவை அடையும் பொழுது மனிதனுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் கழுவி அன்று பிறந்த பாலகனை போன்று அடியானை அல்லாஹ் மாற்றுகின்றான். இதுதான் நோன்பினுடைய மகத்துவம். ஆனா பலரும் இந்த மகத்துவத்தை விளங்கியும் அமல் செய்வதற்கு முயற்சிப்பதில்லை, அமல் செய்வதற்குண்டான ஆர்வத்தை எடுப்பதில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதிலும் குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதம் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய மாதம், அல்லாஹுவை நெருங்கக்கூடிய மாதம். இந்த ரமதானை கொண்டு என்னை கூலியாக நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அசௌமுலி, நோன்பு எனக்கானது. வ அன உஜ்ஸி பிஹி, நான் அதற்கு கூலியாக இருக்கிறேன், நானே கூலியாக ஆகிறேன். இப்ப நானே கூலியாக ஆனால், அல்லாஹுவே நமக்கு கூலியாக ஆனால் என்ன கிடைக்கும்? அதுதான் நபி அவர்கள் சொன்னார்கள், ரமதானுடைய முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து. அல்லாஹுவை இந்த சமூகம் விளங்கல, அல்லாஹுடைய விசாலமான கிருபையை இந்த சமூகம் புரியல, அல்லாஹுடைய ரஹ்மத்தை இந்த சமூகம் புரியாததுனால அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்குண்டான முயற்சிகளை இந்த சமூகம் இறங்க மறுக்குது. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபை எவ்வளவு பெரியது அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் அல்லாஹிடத்துல போராடுறான், அல்லாஹிடத்துல சபதமிடுறான். சும்மல ஆத்தி என்னஹும், எந்த மனிதனை கொண்டு எந்த மனிதனை கொண்டு என்னை கேவலப்படுத்தி இந்த உலகத்தில் துரத்தப்பட்டவனாக அனுப்புனாயோ அவனை நான் என்ன செய்வேன்? சும்மல ஆத்தி என்னஹும் மிம்பைனி ஐதீஹிம், முன்னால் இருந்து அவனை கெடுப்பேன். அமின் கல்ஃபிஹிம், பின்னாலில் இருந்தும் அவனை வழிகெடுப்பேன். வன் ஐமானிஹிம், அவனுடைய வலப்புறத்திலிருந்தும் அவனை வழிகெடுப்பேன். வான் ஷமாயிலிஹிம், அவனுடைய இடப்புறத்திலிருந்தும் அவனை வழிகெடுப்பேன் என்பதாக சபதமிட்டு அல்லாஹிடத்திலே வாக்குறுதி எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்பாக ஜிப்ரு மலக்குமார்களில் ஒரு ஆள், ஒரு நபர் அல்லாஹிடத்துல கேட்கிறான், யா அல்லாஹ், மனிதனை வழிகெடுப்பதற்குண்டான அத்துணை திசைகளையும் இவன் எடுத்துக்கொண்டான். அதற்கு நீ உரிமையும் வழங்கிவிட்டாய். எவ்வாறு இந்த மனிதர்கள் உன்னுடைய பொருத்தத்தை அடைய முடியும்? அல்லாஹ் அந்த மலக்கிட்ட சொன்னா, அவன் ஒரு சத்தியம் செய்தான், நான் இவர்களை வழிகெடுத்தே தீருவேன் என்பதாக ஒரு சத்தியம் செய்தான். அதே போன்று அவன் இரண்டு வழிகளை மறந்து விட்டான். இரண்டு வழிகளை மறந்து விட்டான். ஒன்று, மனிதன் எப்பொழுது தன்னுடைய பாவத்திற்காக என்னிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டி இரு கரத்தை ஏந்தி கண்களை உயர்த்தி அழுகுவானோ அப்பொழுது அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன். அதே போன்று தன்னுடைய பாவம் மிகைத்து விட்டது, என்னுடைய ரஹ்மத்துடைய இறைவனுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் நாடி சஜிதாவில் விழுந்து அழுதால் அந்த தருணத்தில் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன். நான் என்னுடைய அடியானுக்காக இரண்டு சத்தியத்தை செய்கிறேன். என்னுடைய அடியானுக்காக இரண்டு சத்தியத்தை செய்கிறேன். சைத்தான் ஒரு சத்தியம் செய்தான், நான் இரண்டு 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 சத்தியம் செய்கிறேன். என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, ஜலாலி என்னுடைய வல்லமையின் மீது சத்தியமாக, ஒரு அடியான் தௌபாவை மேற்கொண்டால் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக என்னிடத்தில் அழுதால் மன்றாடினால் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் என்பதாக இரண்டு சத்தியத்தை கொடுத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாம் புரிய வேண்டும். ரஹ்மத்துடைய பத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய பத்து நம்மை விட்டு பிரிவதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. நான் என்னுடைய ரஹ்மத்து ரஹ்மத்தான இறைவனுடைய கிருபையை பெற்றுவிட்டேனா என்பதாக நாம் அனுதினமும் சிந்திக்க வேண்டும், அணு வினாடியும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய ரஹ்மத் எவ்வளவு விசாலமானது. நாளை மறுமை நாளில் நாளை மறுமை நாளில் இரண்டு அடியானை அழைத்து, இந்த இரண்டு அடியானும் நரகத்திற்கு சொந்தமானவர்கள், நரகத்திற்கு சொந்தமானவர்கள், இந்த இருவரையும் நரகத்திற்கு அனுப்புங்கள் என்பதாக சொன்னவுடன் ஒரு அடியான் ஓடோடி போவான். நரகவாசி என்பதாக தெரிந்துவிட்டது, தன்னுடைய வாழ்க்கை நரகத்தில் தான் என்பதாக முடிவாகிவிட்டது, அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அந்த அடியான் ஓடோடி போறான் நரகத்தின் பக்கம். இன்னொரு அடியான் நரகத்தின் பக்கம் போ என்பதாக சொல்லதற்கு பின்பாக ஒரு நான்கு எட்டு வைக்கிறான். திருப்பி அல்லாஹ் பார்க்கிறான், திருப்பி நான்கு எட்டு வைக்கிறான், திருப்பி அல்லாஹ் திரும்பி பார்க்கிறான். இப்படியே கொஞ்ச தூரம் போனதற்கு பின்பாக அல்லாஹ் மலக்கிடத்துல சொல்லி அந்த அடியானை அழைச்சிட்டு வாங்க, அந்த அடியானை அழைச்சிட்டு வாங்க. அந்த அடியான்ட்டு அல்லாஹ் கேட்கிறான், அடியானே, நான் உன்னை நரகத்திற்கு போ என்பதாக கட்டளையிட்டேன், நீ நரகவாசி என்பதாக நான் தீர்ப்பளித்து விட்டேன். ஆனா நீ போகாம நாலு எடுத்து நாலு எட்டு எடுத்து வைக்கிற, அதற்கு பின்பாக என்னை பார்க்கிறாய். நாலு எட்டு எடுத்து வைக்கிறாய், அதற்கு பின்பாக என்னை உற்று நோக்கிறாய். என்ன காரணம் என்பதாக கேட்கும் பொழுது அந்த அடியான் சொன்னான், அல்லாஹுவே இறைவா, என்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லோர்களின் மூலமாக கேட்டிருக்கிறேன், நான் மார்க்க அறிஞர்கள் மூலமாக நான் கேட்டிருக்கிறேன். இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, நீ சொல்லி இருக்கிறாய் என்னுடைய ரஹ்மத்தானது, என்னுடைய கிருபையானது ஒவ்வொரு பொருளின் மீது அடைய வளைந்திருக்கிறது, ஒவ்வொரு பொருளின் மீதும் விசாலமாக இருக்கிறது என்பதாக நீ சொல்லி இருக்கிறாய் என்பதாக மார்க்க அறிஞர்கள் மூலமாக நான் கேட்டிருக்கிறேன். இப்பொழுது நான் விளங்குகிறேன், இப்பொழுது நான் விளங்குகிறேன், உன்னுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்குமா என்பதாக ஆவலோடு உன்னை எதிர்பார்க்கிறேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உன்னுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்கும் என்பதற்காக நான் உன்னை திரும்பி பார்த்து கொண்டே இருந்தேன் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த அடியானை சொல் கேட்பான், இன்னும் என்னுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? என்னுடைய ரஹ்மத் உனக்கு கிடைக்கும் என்பதாக உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அந்த அடியான் சொல்லுவான், நிச்சயம் யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்கும் என்பதில் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், எனவேதான் அவ்வாறு பார்த்தேன் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய ரஹ்மத்தின் மீது இந்த அளவுக்கு நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாய், எனவே இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நீ சொர்க்கத்திற்கு போ என்பதாக சொல்லுவான். இன்னொரு அடியான் வேகமாக நரகத்திற்கு போனானே, அந்த அடியானை அழைச்சிட்டு அல்லாஹ் கேட்பான், நீ ஏன் நரகவாசி என்பதாக சொன்னவுடன் வேகமாக ஓடினீயே? நரகவாசி என்பதாக சொன்னவுடன் நீ வேகமாக ஓடியதற்கு காரணம் என்ன? அப்ப அந்த அடியான் சொல்வானா, யா அல்லாஹ், நான் உலக வாழ்க்கையில் உன்னுடைய ஆயத்து எனக்கு முன்வாக முன் வந்தது, உன்னுடைய பொருத்தம் என்னுடைய வாழ்க்கைக்கு முன்பாக வந்தது, என்னுடைய வார்த்தை எனக்கு முன்பாக வந்தது, எதையும் நான் செவிமடுக்கவில்லை, எதையும் நான் செய்து உன்னுடைய பொருத்தத்தை பெறவில்லை. இப்பொழுது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், இந்த வார்த்தை நீ சொன்ன வார்த்தையை நான் கேட்டு உடனே அடிபணிந்தால் உன்னுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்கும் என்பதாக ஆசைப்பட்டு நான் உடனே ஓடினேன். அப்ப அந்த அடியாண்ட அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய ரஹ்மத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்குதா? என்னுடைய ரஹ்மத் உனக்கு கிடைக்கும் என்பதாக ஆவல் இருக்கிறதா? அப்ப அந்த அடியான் சொல்வானா, நிச்சயம் யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத் எனக்கு கண்ட கட்டாயம் கிடைக்கும் என்பதற்காகத்தான் நான் உன்னுடைய வார்த்தை கேட்டவுடன் நரகத்திற்கு முன்பால் ஓடினேன் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வான், இந்த ஆசை இந்த எண்ணத்தின் காரணமாக நீ சொர்க்கத்திற்கு போ என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுவான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில இரவுல பாவம் செய்யறோம், பகல்ல பாவம் செய்யறோம், வியாபாரத்துல பாவம் செய்யறோம், குடும்ப உறவுகள்ல பாவம் செய்யறோம். எத்தனையோ பாவத்தை நம்மளுடைய கண்களாலும் கரங்களாலும் கால்களாலும் உள்ளத்தாலும் நிரப்பி இருக்கிறோம். இப்பவும் அல்லாஹுடைய ரஹ்மத் நம்மளை விட்டு போகாது, நம்மளை விட்டு நீங்கள நாம அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்று விட்டோமா என்பதாக நாம சிந்திக்கிறோம். பனு இஸ்ரவேலர்கள் அதுல ஒரு நபர் இருந்தார், மிகப்பெரிய பாவி, தன்னுடைய வாழ்க்கையே பாவத்துல கழிச்சவர். அவர் தன்னுடைய மரண தருவாயில தன்னுடைய மகனை அழைச்சு சொல்றாரு, நான் மிகப்பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்திற்கு அல்லாஹ் மன்னிப்பே அளிக்க மாட்டான், என்னுடைய பாவத்திற்கு அல்லாஹ் இரக்கமே பட மாட்டான், மன்னிப்பு அளிக்க மாட்டான். எனவே அவன் கொடுக்கக்கூடிய தண்டனையின் மீது எனக்கு பயம் இருக்கிறது, அவன் கொடுக்கக்கூடிய தண்டனையின் மீது எனக்கு அச்சம் இருக்கிறது. எனவே என்னுடைய மௌத்திற்கு பின்பாக நான் செய்யக்கூடிய வசியத்தின்படி என்னுடைய உடலை என்ன செய்ய சொல்லுகிறேனோ அதே போன்று நீ செய்வாயா. கொஞ்ச நாளைக்கு பின்பாக அவர் மௌத்தாயிறார். இது புகாரி ஷரீஃபில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கொஞ்ச நாளைக்கு பின்பாக மௌத்தாயிறார். அவர் மௌத்திற்கு முன்பாக தன்னுடைய மகன்கிட்ட சொன்ன வார்த்தை என்னன்னா, என்னுடைய உடலை மௌத்திற்கு பின்பாக என்னுடைய உடலை நெருப்பினால் எரித்து விடு, ஒரு பகுதியை நெருப்பினால் எரித்து விடு, ஒரு பகுதியை தூரமான மலையில் இருந்து தூர வீசிவிடு, இன்னொரு பகுதியை ஆழமான கடல் பகுதிக்கு சென்று இன்னொரு பகுதியை கடலில் வீசிவிடு. ஒருபோதும் அல்லாஹ் என்னுடைய உடலை திருப்பி எழுப்பி என்னுடைய பாவத்திற்காக தண்டனை அளித்து விடக்கூடாது என்பதற்காக நான் இவ்வாறு செய்ய சொல்கிறேன், அவ்வாறே செய்து விடு என்பதாக தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு. தன்னுடைய மகனும் அதே போன்று செய்கிறார். ஒரு பகுதியை நெருப்பலால் எரிச்சிடறாரு, இன்னொரு பகுதியை தூரமான மலையிலிருந்து தூர வீசுகிறாரு, இன்னொரு பகுதியை ஆழமான கடல்ல வீசுகிறார். அல்லாஹ் ஆணையிடுறான், அந்த உடல்களுக்கு ஆடை ஆணையிடுறான். அந்த மூணு பகுதிகளும் ஒன்று சேர்ந்து அல்லாஹிற்கு முன்பாக வந்து நிற்கிறாரு. அந்த நிற்கும் பொழுது அந்த அடியான்ட்ட அல்லாஹ் கேட்கிறான், அடியானே, உன்னுடைய மௌத்திற்கு பின்பாக உன்னுடைய சடலத்தை இவ்வாறு செய்ய சொல்லி உன்னுடைய மகனுக்கு ஏவியதற்கு காரணம் என்ன? அப்ப அந்த அடியான் சொன்னா, யா அல்லாஹ், என்னுடைய உலகத்துல நான் செய்யாத பாவமே இல்லை, நான் செய்யாத பாவங்களே கிடையாது. நீ எதையெல்லாம் தடுத்திருக்கிறாயோ அந்த அத்துணை பாவங்களையும் நான் செய்து விட்டேன். நான் செய்த பாவத்திற்கு நீ தண்டனை கொடுத்தால் அது இதைவிட மிக கடுமையாக இருக்கும். எனவே நான் செய்வது அறியாது என்னுடைய பாவத்திற்கு தண்டனை கிடைத்து விடுமோ என்பதாக செய்வது அறியாது என்னுடைய மகனிடம் இவ்வாறு சொன்னேன் என்பதாக சொல்லும் பொழுது அந்த அடியானுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தான பார்வையை பார்த்து சொல்வான், இவ்வளவு தூரம் என்னுடைய வேதனையின் பக்கம் நீ பயந்திருக்கிறாய், எனவே நீ சொர்க்கத்திற்கு போ என்பதாக சொல்வான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய கிருபை, அல்லாஹுடைய விசாலமான கருணை யாரையும் விட்டு வைக்காது, யாரையும் விட்டு வைக்காது. எவ்வளவு பெரிய கிருபையாளன் சொன்னா, இப்னுல் கையும் ரஹிமுல்லா ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க. ஒரு ஒரு தெருவுல நான் நடந்து கொண்டிருந்தேன், ஒரு தெருவுல நடந்து கொண்டிருந்தேன். நாம அல்லாஹுவை எப்படி புரிஞ்சிருக்கிறோம் என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய தாய், நம்மளுடைய தாய் நம்மளுடைய உடல்ல ஏதாவது ஒரு தசையில அல்லது உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில நோய்வாய்ப்பட்டுட்டோம் அல்லது காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இரவு முழுக்க தூங்க மாட்டேங்கிறா.
அல்லது நமக்கும் நம்மளுடைய தாய்க்கும் ஏதாவது பிரச்சனை. இப்னு கைய்யிம் அதே ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, அதே சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. நான் ஒரு தெரு வழியாக போய் கொண்டிருந்தேன். அந்த தெருவுல ஒரு கதவு அருகாமையில ஒரு தாய் தன்னுடைய மகனை அடி அடி நடிக்கிறாங்க. அவர் செய்த தவறுக்காக இந்த அளவுக்கு தவறான வார்த்தைகளை கொண்டும் இதே போன்று என்னுடைய என்னை கேவலப்படுத்திட்ட, என்னை அவமானப்படுத்திட்ட, இது போன்ற தவறுகளை என்னுடைய வாழ்க்கையில நான் செஞ்சதே இல்லை, ஆனா இவ்வளவு பெரிய தவறுகளை செய்து விட்டா என்பதாக தன்னுடைய மகனை அடிக்கிறாங்க. அந்த மகனை அடிச்சுட்டு கதவை பூட்டிட்டு அந்த மகனை வெளியே வீட்டை விட்டு வெளியே போய் என்பதாக துரத்தி விடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மகன் போயிட்டு திருப்பி வரார். திருப்பி வந்துட்டு கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கப்படுது. தாயிட்ட ஓடோடி போய் தாயினுடைய மடியில படுக்கிறார். தாயினுடைய மடியில படுக்கிறார். மடியில படுத்துட்டு சொல்றார் அந்த மகன், தாயே, என்னுடைய உலகத்துல வீ இந்த வீட்டை விட்டு வெளியே போன போயிட்டேன்னு சொன்னா, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னு சொன்னா உலகத்தினுடைய எல்லா சுகபோகங்களும் எனக்கு கிடைக்கும், எல்லா அன்புகளும் எனக்கும் கிடைக்கும். ஆனால் உன்னை போன்ற ஒரு தாயினுடைய அன்பு எனக்கு கிடைக்காது. உன்னுடைய உன்னை போன்று உன்னுடைய உன்னுடைய தாயினுடைய அன்பு எனக்கு கிடைக்காது. எனவே மடியில படுத்து நான் சொல்றேன், என்னுடைய தவறுக்கு நீ மன்னிப்பு வழங்கிரு, என்னுடைய தவறை நீ மன்னிச்சிரு. அந்த தாய் இந்த வார்த்தையை கேட்ட உடனே அழுகிறா. அந்த தாய் இந்த வார்த்தையை கேட்ட உடனே அழுகிறா. அழுதுட்டு சொன்னா, மகனே, உன்னுடைய தவறை நான் மன்னிச்சுட்டேன், உன்னுடைய தவறை மன்னிச்சுட்டேன். இல்ல இல்ல, என்னுடைய தவறை நீ இன்னும் மன்னிக்கல, இன்னும் என்னுடைய தவறை இன்னும் நீ மன்னிக்கல என்பதாக அந்த மகன் தன்னுடைய தாயிடம் சொல்லும் பொழுது அந்த மகன் அந்த தாய் அழுதவாறே தன்னுடைய மகனை நெஞ்சில போட்டு சொல்றாங்க, இல்ல இல்ல, என்னுடைய மகனே, நான் உன்னுடைய பாவத்தை மன்னிச்சுட்டேன் என்பதாக, தவறை மன்னிச்சுட்டேன் என்பதாக சொல்லும் பொழுது அந்த மகன் அப்படியே தூங்கிடுறான். அந்த மகனுடைய எல்லா நிலைகளையும் பார்த்து தாய் சொல்லக்கூடிய வார்த்தை, மகனே, நீ என்ன தவறு செய்தாலும் சரி, நீ எனக்கு மன் என்னுடைய மனசுக்கு எவ்வளவு புண்படுத்துமான காரியங்கள் செய்தாலும் சரி, நான் உன்னுடைய தாய், எனவே நான் உன்னை மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதாக சொன்ன வார்த்தை அல்லாஹோடு ஒப்பிட்டு பாருங்கள். அல்லாஹ் எழுபது தாய்க்கும் மேலானவன், எழுபது தாயை விட அன்புள்ளவன். அவன் அவனுடைய தர்பாரில் நாம் நின்று என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்குமா என்பதாக நாம் கையேந்தினால் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பதற்குண்டான எவ்வளவு விசாலமான கதவுகளை திறந்து விடுறான்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல, அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா, நோன்பாளிகள் யாராக இருந்தாலும் நோன்பாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் கேட்கக்கூடிய துவாவிற்கு செவிமடுக்கிறான். செவிமடுத்து சொல்றான், அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் யாராவது பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க இருக்கிறீங்களா? நான் மன்னிக்கிறேன். யாராவது தேவையுடையவர்கள் இருக்கிறீங்களா? அவர்களுடைய தேவையை நான் பூர்த்தி செய்யறேன். யாராவது முசீபத்து உள்ள அட அகப்பட்டவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய முசீபத்தை நான் நீக்குகிறேன், என்னிடம் கேளுங்கள் என்பதாக சொல்லுகிறார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் வாய்ப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம தவற விட்டுட்டோம்னு சொன்னா நம்மளால இது போன்ற ஒரு ரமதானை நம்மால் அடைய முடியுமா என்பதாக நமக்கு தெரியாது. ரமதான் நம்மை இந்த ரமதான் இல்லாமல் மற்ற ரமதான் எனக்கு கிடைக்கும் என்பதாக யாரும் நூறு தினம் சொல்ல முடியாது. மௌத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு பெரியார்கள் சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையில் இந்த ரம் நோன்பை நான் நோற்றிருக்கிறேன், நாளை சஹருடைய உணவை என்னால் உண்ண முடியுமா என்பதற்கு என்னால் உறுதி சொல்ல முடியாது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட கடமையான நோன்பை நாம் எவ்வளவு எந்த அளவுக்கு கண்ணியம் செலுத்திருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா தவறுகளுக்கும் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயாராக வேண்டும். பாவத்தை மன்னிப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், வஇதா சஅலக இபாதி, என்னுடைய அடியான் என்னிடத்துல கேட்டான் சொன்னான், என்னுடைய அடியான் துஆவிற்காக கையேந்தி நான் சொன்னான், வஇதா சஅலக இபாதி அன்னி, அவன் சொல்லுகிறான், அல்லாஹ் தன் தனக்கு பதில் சொல்லுகிறான், அன்னி அடியானை நான் பக்கத்துல இருக்கிறேன், ஃபைன்னி கரீப், உனக்கு பக்கத்துல இருக்கிறேன், உன்னுடைய தேவைகளை கேள், நான் பூர்த்தி செய்யறேன், உன்னுடைய உனக்கு மன்னிப்பு வேணுமா, நான் வழங்குகிறேன். எனவே ரஹ்மத்தான பத்து இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், அவ்வளவு ரஹ்மா, ரமலானுடைய மாதத்தில் முதல் பத்து என்பது ரஹ்மத்துடைய பத்து. நான் இந்த ரஹ்மத்துடைய பத்தில் இரவிலும் பகலிலும் அல்லாஹுடைய நெருக்கத்தை எவ்வாறு அடைந்தேன் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வார்த்தை நம்மெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஒரு நோன்பை விட்டால் ஆயுள் முழுக்க அல்ல, கியாம நாள் வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் அவர் அந்த ஒரு நோன்பை ஈடு செய்வதற்காக நஃபிலான நோன்பு வைத்தாலும் அந்த நோன்பிற்கு ஈடாகாது என்பதாக சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், ஒரு ஃபர்தான தொழுகையில் ஒரு ஃபர்தான தொழுகையில் ஒரு மனிதன் சஜிதா, ஒரே ஒரு சஜிதா செய்கிறான். அந்த சஜிதாவை விட்டதற்காக ஒரு ஃபர்தான தொழுகை நான் விட்டு விட்டேன், ஒரு ஃபர்தான தொழுகை நான் விட்டு விட்டேன், அந்த ஃபர்தான தொழுகை நான் மீட்டி அதை சரி செய்வதற்காக மனிதன் ஒரு வருடம் ஒரு வருடம் தன்னுடைய நஃபிலான தொழுகையை ஈடுபட்டு அந்த ஃபர்தான தொழுகை ஈடு செய்வதற்காக ஒரு வருடம் நஃபிலான தொழுகையில் ஈடுபட்டாலும் ஃபர்தான தொழுகையில் உள்ள ஒரு சஜிதாவிற்கு ஈடா ஈடு செய்ய முடியாது என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்திலும் ஃபர்தான தொழுகை கேள்விக்குறியாக இருக்கிறது.
ரமலானுடைய மாதத்திலும் நோன்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. ரமலானுடைய மாதத்திலும் சதக்கா என்பது பேரும் புகழுக்குமாக ஆகிவிட்டது. ரமலானுடைய மாதத்திலும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் முகஸ்துதிக்காக மாறிவிட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், யார் பிறர் பார்ப்பதற்காக சதக்கா செய்வார்களோ, யார் பிறர் பார்ப்பதற்காக சதக்கா செய்வார்களோ அவர் சிறுக்கு வைத்து விட்டார். யார் பிறர் பார்ப்பதற்காக தொழுவாரோ அவர் சிறுக்கு செய்து விட்டார். யார் பிறர் பார்ப்பதற்காக நோன்பு வைப்பாரோ அவர் சிறுக்கு செய்து விட்டார் என்பதாக சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தாக பத்து நம்மை விட்டும் பிரிய இருக்கிறது. போன வெள்ளிக்கிழமை பிற பார்த்தோம். போன வெள்ளிக்கிழமை பிறைக்காக நாம தயாராக இருந்தோம். சனிக்கிழமை முதல் நாள் தராவியுடைய தொழுகை நடைபெற்றது. இன்று இரவு அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால எட்டே முக்கால் ஜுசு முடிய போகுது. ஒரு வாரம் கடந்ததே தெரியல. நபி அவர்கள் சொன்னார்கள், கியாம நாளுடைய அடையாளத்தில் மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா, ஒரு வருடம் ஒரு மாதமாக மாறும், ஒரு வருடம் ஒரு மாதமாக மாறும், ஒரு மாதம் ஒரு வாரமாக மாறும், ஒரு வாரம் ஒரு நாளாக மாறும், ஒரு நாள் ஒரு மணி நேரமாக ஆகும், ஒரு மணி நேரம் ஒரு வினாடியாக ஆகும். இது கியாம நாளுடைய அடையாளமாக இருக்கிறது. நன்மையின் பக்கம் நாம் விரைவோம். அவனுடைய கிருபையை பெறக்கூடிய நல்ல உம்மத்தாக, நல்ல சமூகமாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.